ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். வாழ்நாள் முழுசும் பணக்கஷ்டமோ கடனோ வறுமையோ வராமல் இருக்கவும் நமக்கு இருந்தால் தீர்றதுக்கும் மகாலட்சுமியை ஒரு முறை இப்படி வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக 100% பலன் கிடைக்கும். அப்படி ஒரு வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எப்போவுமே நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். ரொம்ப பெரிய இடைவெளி விழுந்துருச்சு. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரோட வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கொஞ்சம் ஸ்டேஷன் சில பிரச்சனைக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறதால தொடர்ந்து வீடியோ போட முடியல. சில பல பிரச்சனைகள் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நல்லவங்கள தான் இறைவன் நல்லா சோதிப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி ரொம்ப சோதிக்கிறார் போல இருக்குது. இந்த வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நல்ல பலனை கொடுத்துருக்குது. அதனால தான் இந்த வழிபாட்டை ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து கொடுத்துருக்குறேன். எப்போவுமே நான் வந்து தாந்திரிகமோ இல்லை மற்ற இதுக்கோ அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன், உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கதை சொல்லி சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஒரு கதை, ஏன்னா ரொம்ப இந்த கதைக்கும் இந்த பரிகாரத்துக்கும் சம்மந்தம் இருக்கிறதால அதை சொல்லிவிட்டு அங்கேருந்தே ஆரம்பிக்கிறேன். ஒரு அப்பா அம்மா ஒரு பையன் இருக்கிறார். அந்த பையன் வந்து எப்போவுமே லீவுக்கு என்ன பண்ணுவார்னா தன்னோட பாட்டி வீட்டுக்கு போகிறது. அப்பா அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. ட்ரெயினில் தான் போவார். பையனுக்கு ரொம்ப சந்தோஷம் எப்பயுமே ட்ரெயினில் போகிறது. ரொம்ப விரும்பி ட்ரெயினில் போவார். அப்படி போகும்போது அப்பா வந்து ஒரு ஒரு இடமா சொல்லிக்கிட்டே கூப்பிட்டு போவாங்க. நிறைய விஷயங்கள் அறிமுகப்படுத்துவாங்க. இதனால் பல தடவை போய் போய் பழக்கப்பட்டுருச்சு. இப்போ பையனுக்கு ஒரு 15-16 வயசு ஆகிடுச்சு. பையன் சொல்கிறான், அப்பா நான் நிறைய தடவை ட்ரெயினில் உங்கள் கூட வந்ததால் நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, பையனும் கொஞ்சம் வளர்ந்துட்டான், வெளி உலகம் தெரியணும்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்ணார், போ அப்படின்னு சொல்கிறாரு. பையன் தனியாக போக போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் கிளம்பிடுறான். அப்பா அவனை கூப்பிட்டு அப்பா வந்து அவன் பையில் வந்து ஒரு காகிதத்தை வைக்கிறார். உனக்கு எப்பயாவது தேவைப்பட்டது அப்படின்னா இந்த காகிதத்தை எடுத்து பாரு அப்படின்னு சொல்கிறார். எப்போல்லாம் உனக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தால் கூட இதை எடுத்து பாருன்ற மாதிரி சொல்கிறார். அவன் அதெல்லாம் கண்டுக்கல. ஏன்னா அவனுக்கு இருக்கிற சந்தோஷம் என்ன அப்படின்னா, நம்ம ட்ரெயினில் தனியாக போக போகிறோம், ட்ரெயினை சுற்றி பார்க்க போகிறோம், நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த ட்ராவல்னு சொல்லி கிளம்பிட்டான். இப்போ ஏறி உட்காந்தவொடனே சின்ன பையன் ஜன்னல் ஓர சீட்டு உட்காந்துருக்கான். திடீர்னு பார்த்தா நிறைய பெரிய பெரிய ஆட்களாக வந்து உட்காடுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப முரடாக இருக்கிறாங்க. சில பேர் வந்து விகாரமாக இருக்கிறாங்க. சில பேர் வந்து பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருக்குது இவனுக்கு. சிலர் அன்பாக பழகுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு சில மக்களை பார்க்க பார்க்க ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமாக இருக்குது. சிலர் பழகி நல்லா பேசினவங்களாம் இறங்கி போயிடுறாங்க. திரும்ப வரவங்களாம் பார்க்க ஆள் குண்டாக இருக்கிறாங்க. ஒரு மாதிரி குரலே வந்து ரொம்ப இதாக இருக்குது, பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் சின்ன பையன் தானே, தள்ளி உட்காரு, ஏன் இவ்வளோ இடம் உனக்கு வேணுமா அப்படின்னு சண்டை போடுறாங்க. இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தவன் ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே கூனி குறுகி அந்த சீட்லேயே பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கான். நிறைய பேர் வந்து ரொம்ப இதாக பேசுகிறாங்க. பேசுகிறது எல்லாமே உனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தனியாக வந்திருக்கக்கூடாதோ, அப்பாவோட வந்திருக்கணுமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடஞ்சி அப்படியே காலுக்குள்ளே தலையை வச்சுக்கிட்டு அழுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே அழுகுறான். அழுகும்போது அப்போ தான் அவன் பாக்கெட்டில் அப்பா வச்சு அந்த காகிதம் ஞாபகத்துக்கு வருது. ஐயோ அப்பா ஏதோ ஒரு அவசரம்னா அந்த காகிதத்தை எடுத்து பார்க்க சொன்னாங்களேன்னு சொல்லி அந்த காகிதத்தை எடுத்து அப்படியே பார்க்குறான். பார்த்த உடனே அந்த காகிதத்தில் போட்டிருக்கு, அப்பா வந்து பக்கத்து பெட்டியில் தான் உட்காந்துருக்கேன், எதுக்கும் பயப்படாத, எதுனாலும் அப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு போட்டதும் இப்போ அப்படியே அவனுக்கு தைரியம் வருது. இப்போ அப்படியே அதே சீட்டில் பயப்படல, நிமிர்ந்து தைரியமாக உட்காடுறான். இப்போ உள்ளே இருக்கிற மக்களை பற்றி கவலையே படல. நீ கட்டக்குரலில் பேசினா என்ன, பார்க்க ரொம்ப பயங்கரமாக இருந்தா என்ன, நீ என்னை தள்ளி உட்கார சொன்னா என்ன, நீ எல்லாம் எனக்கு வந்து ஒரு பொருட்டே இல்லை, ஏன்னா எங்கள் அப்பா இருக்காங்க எனக்கு துணைக்கு அப்படின்ற மாதிரி தைரியமாக இருக்கான். இப்போ இயற்கை அழகாக ரசிக்க ஆரம்பிக்கிறான். நீங்கள் நினச்சி பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி வந்து ஒரு சப்போர்ட் இருந்தால் எதையும் பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த கதையில் வர பையன்தான் நாம் எல்லாருமே. இந்த உலக வாழ்க்கை அப்படிப்பட்டது தான். இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும், மோசமான மனிதர்கள் இருக்காங்க, பயமுறுத்தக்கூடியவங்க இருக்காங்க, துரோகம் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, நல்லது பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நாம் எப்போவுமே வந்து நம்ம வாழ்க்கையை ரசித்து வாழாமல் பயந்துக்கிட்டே இருந்துடக்கூடாது, நம்ம வாழ்க்கை ரொம்ப மோசமாயிடக்கூடாதுன்னு இறைவன் நமக்கு எப்போவுமே ஒரு சீட்டு, அவங்க அப்பா கொடுத்த மாதிரி ஒரு சீட்டை கொடுக்குறாரு. அந்த சீட்டு தான் நம்மளோட இதயம். இந்த இதயத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறார், அவர் மனப்பூர்வமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம மேலே சொன்ன எந்த பிரச்சனைக்காகவும் பயப்பட தேவையில்லை. இறைவன் இருக்கிறார் நம்ம இதயத்துக்குள்ளே, நம்மளோட மனசில், நம்மளோட சிந்தனையில், நம்மளோட செயலில் எல்லாத்துலேயுமே இறைவனை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது எந்த ஒரு பெரிய பாதிப்பும், நம்ம வெளி உலக பாதிப்பும் நம்மளை பாதிக்காது. ஏன்னா இறைவன் இருக்கிறான்ற நம்பிக்கையை நம்மளை வழி நடத்தும். நிறைய பேர் வந்து அதை பண்ணாததுனால தான் பெரிய பிரச்சனை. நான் வந்து நிறைய மெயில்கள் படிக்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன அப்படின்னா, சில பேர் பண கஷ்டத்தை பற்றி போட்டிருக்கிறாங்க, கடனால் அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. ஒரு சின்ன கடன் வாங்கி அது வட்டி கட்ட முடியாமல் அந்த வட்டிக்கு வட்டி, அதுக்கு வட்டி அப்படின்னு சொல்லி ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு தொடங்கினது பல லட்சங்களுக்கு போய் நிற்கிது. சில பேர்லாம் ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஏதாவது வழிபாடு இருக்கான்னு நல்ல வழிபாடெலாம் இருக்குங்க. நான் வந்து வழிபாடுன்னொடனே நீங்கள் அப்படியே பயந்துடாதீங்க, ஏதோ சொல்ல போகிறாரு உட்காந்து அப்படியே பூஜை ரூமில் உட்காந்து அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பெரிய மந்திரங்கள்லாம் படிக்க சொல்ல போகிறாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. உண்மையிலேயே அப்படி தான் வழிபட்டால் தான் இறைவன் வந்து நமக்கு வந்து அந்த பலனை கொடுப்பாரா அப்படின்னா உண்மை வந்து அது கிடையாது, அப்படி கிடையாது. நானே பொதுவாக வந்து சொல்லுவேன், மந்திரங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, மந்திரம் அப்படிங்கிறது இறைவனையும் நம்மளையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம். அதாவது அவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு அன்பை பரிமாறிக்கிற ஒரு செயல் அது. அதனால தான் மந்திரம் சொல்லும்போது நம்ம இதை சொல்கிறோம், இறைவன் நமக்கு நல்லது பண்ணுவாருங்கிற சிந்தனை நம்மளை வந்து மாற்றிக்கும். இப்போ ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்கிறேன் பாருங்கள். ஆச்சாரியார், அதாவது நம்மளோட லோக குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிசங்கரர் வந்து ஒரு அம்மாவோட கஷ்டத்து அப்போ வந்து பிரார்த்தனை பண்ணுறார். அந்த ஏழை பெண்ணோட சங்கடம் போகிறதுக்காக பிரார்த்தனை பண்ணுறார். அந்த அம்மா பல ஜென்மமாக பாவம் செஞ்சுருக்காங்க. அந்த தண்டனையால் தான் இந்த தரித்திரியம். பாவம் தொலைகிறதுக்கு காலம் வர வரைக்கும் இவங்களுக்கு சம்பத்தை தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அசிரியாக கேட்குது. அதாவது அசிரியானா அவர் பிரார்த்தனை பண்ணும்போது மகாலட்சுமி சொல்லிடுறாங்க, பல பாவம் பண்ணியிருக்கு இந்த பொண்ணு, அந்த பாவம்லாம் குறையிற வரைக்கும் தரித்திரம் தலைவிரித்து தான் ஆண்டும். சம்பத்து அப்படின்னா 16 செல்வங்கள், அதை செல்வங்கள் பணம் எல்லாத்தையும் சேர்த்தது, அதெல்லாம் எதுவும் கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் ஆச்சாரியார் விடுறதே இல்லை, விடுற மாதிரி இல்லை. அவர் எப்படி பிரார்த்தனை பண்ணுறார்? இப்போ நான் வந்து கனகதாரா சோஸ்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறதில்ல, கனகதாரா சோஸ்திரம் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல போகிறதில்ல. கனகதாரா சோஸ்திரம் அவ்வளோ அற்புதமானது. இந்த வழிபாடு டோட்டலாக வேறு ஒன்று. நீங்கள் உடனே அவர் இதை தான் சொல்ல போகிறாருன்னு நினச்சிக்காதீங்க. உடனே அந்த அசரீரி கேட்டவுடனே நம்ம குரு என்ன சொல்கிறாருன்னா, இவங்களோட ஜென்மாந்திர பாவம் இப்போ இருக்கிறத விட அதிகமாக கூட இருக்கட்டும், எத்தனை அன்போட நான் வந்து பிச்சைன்னு கேட்டதும் இருக்கிற ஒரே ஒரு நெல்லிக்கனியை இந்த தாய் போட்டிருக்கிறா, இவளோட அன்புக்கும் தியாகத்துக்கும் எத்தனை புண்ணியமானது, சாப்பாட்டுக்கே இல்லாத இவங்க எனக்கு பிச்சை போட்டிருக்காங்களே, இந்த பலனை எத்தனை பாவத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடியது இல்லையா அம்மா தாயே மகாலட்சுமி, இப்படிப்பட்டவள் தானே நீயும், உன்னோட அன்பும் இப்படிப்பட்டது தானே, ரொம்ப கண்டிப்பாக நியாயமாக மட்டும் நீ இல்லாமல் அன்பையும் அனுசரணையும் காட்டக்கூடிய அந்த கருண முகத்தை வந்து காட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறார். இந்த லக்ஷ்மி தேவிக்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறார். இந்த ஏழை பெண்ணோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக அவர் பாடின பாடல் தான் கனகதாரா ஸ்தவம். அதிலேயே இருக்குது, அந்த அந்த பாட்டிலே இருக்கும். என்னென்னா தத்யாத் தயானுபனோ அப்படின்ற ஸ்லோகம் வருது பார்த்தீங்களா. இது என்ன அப்படின்னா, சாதக பட்சி மழையை துலுக்கி ஏங்குகிற மாதிரி இவர்கள் சம்பத்துக்காக ஏங்குகிறார்கள். அதாவது மழை வரணும்னு சொல்லி மற்ற விலங்குகள்லாம் ஏங்குற மாதிரி இவங்க வந்து வறுமை போகணும்னு ஏங்குறாங்க. இவங்களுக்கு பூர்வ பாவம் எப்படின்னா மழையே இல்லாத கோடை மாதிரி இருந்தால் கூட இவங்களுக்காக தகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, அது எப்படிப்பட்டதாக கூட இருக்கட்டும், நீ உன்னோட கருணை வந்து அதையெல்லாம் போக்கக்கூடிய மழையம்மா, அதை நீ வந்து செய்ய அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்திலே சொல்லி பாடி முடிப்பார். அந்த ஏழை பெண்ணோட வறுமை நீங்கிரும். இப்படி இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து மகாலட்சுமியை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா, அவளோட அன்பு முகம் வேணும்னு சொல்லி நீங்கள் இறைஞ்சி கேட்குறதுனா இருக்கிறதுலையே ரொம்ப விதா கேட்குறது, கெஞ்சி கேட்குறது. கெஞ்சி கேட்குறதுனா ஒரு அன்போட வெளிப்பாடோட, அம்மா நான் 1000 தப்பு பண்ணியிருக்கலாம், 1000 பாவம் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு பெரிய பாவத்தால் எனக்கு இந்த பண கஷ்டமோ இல்லை கடனோ இல்லை வறுமையோ இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம், ஆனால் இதெல்லாம் எனக்கு போகிறதுக்கு நீ தான் வழிகாட்டணும், நீ தான் துணை இருக்கணும்னு சொல்லி கேட்க சொல்கிறார். இதுக்கு வந்து ஒரு மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம்? பெரிய மந்திரம்லாம் இல்லை, ஒரே ஒரு வார்த்தை தான். என்ன அப்படின்னா ஸ்ரீம், SHREEM, ஸ்ரீம்னு படிக்கணும். தமிழில் படிக்கும்போது ஸ்ட்ரீம்னு இருக்கும், அதையும் நீங்கள் ஸ்ட்ரீம்னு படிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மந்திரத்தை வந்து எப்போ சொல்லணும்? இப்போ இங்கே ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து எப்போ சொல்லணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் வர, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூட சுக்கிர ஓரை 6 to 7, 1 to 2, 8 to 9, இந்த சமயங்கள் வரும். இந்த சமயங்களில் வர இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தையும் கனகதாரா சோஸ்திரத்தையும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா இது எதையுமே எனக்கு சொல்ல தெரியாது, விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஆஃபீஸில் இருப்பேன், வெளியில் வேலை பார்த்துட்டு இருப்பேன், அந்த நேரத்தை மட்டும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த 1 மணிலேருந்து 2 மணி நீங்கள் பெரிய மந்திரம், இப்போ நான் சொன்ன மந்திரம்லாம் எளிமையானது தான், அதையே சொல்லலைனா கூட பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரியே பிரார்த்தனை பண்ணுங்கள். தாயே, நான் எப்படிப்பட்ட பாவத்தை சம்பாரிச்சிட்டு வந்திருந்தாலும், எப்படிப்பட்ட மோசமான கர்மாவை வச்சுருந்தாலும், உன் கருணை முகம், உன்னோட கருணை பார்வை என் மீது பட்டாலே அது போயிடும் அப்படின்னு சொல்லி இருந்த இடத்துலேருந்தே ஸ்லோகமும் மந்திரமும் சொல்லாமல் பிரார்த்தனை பண்ணால் கூட உங்களுக்கும் இது நடக்கும் அப்படின்னு இதை சொன்ன நம்ம லோக குரு ஆதிசங்கரர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு எதை சொல்ல தெரியலனால் கூட நீங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, அவள்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணால் போதும். ஏதாவது இங்கே சொல்கிறார், எல்லா தெய்வமும் ஒன்று தான், கீர் தேவதேகி அப்படின்னு ஆரம்பிக்கும். இது என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணுவோட பத்னியாக இருக்கிறதும் நீயே தான், வாக்கு தேவதையான சரஸ்வதியாக இருக்கிறதும் நீயே தான், நீ வந்து சந்திரமௌலீஸ்வரரோட பத்தியான பார்வதியும் நீயே தான் இருக்க, 3 லோகத்துக்கும் குருவான பரமாத்மாவும் நீயே தான் இருக்கிற, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை சக்தியுமா நீயே தான் இருக்கிற. நீ நினச்சா இந்த பாவம்லாம் ஒரு பொருட்டே இல்லை, உன்னால் எல்லா பாவத்தையும் அழித்து கருணை காட்ட முடியும். அதே போல் காஞ்சியில் இருக்கிற கருணை கடலான காமாட்சியும் நீ தான், உன்னோட கருணையை மட்டும் எங்கள் மேலே பொழியணும்னு கேட்குற. இதில் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் மகாலட்சுமிக்கான பீஜ மந்திரம். இந்த மகாலட்சுமிக்கான பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது பொதுவாக நம்ம வந்து ராம அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம், சிவ அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம், இந்த ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கான பீஜ மந்திரம். அன்னையோட அந்த கருணை பார்வை நம்ம மீது திரும்புறதுக்காக நம்ம வந்து இந்த பீஜ மந்திரத்தை தொடர்ந்து இத்தனை முறை அத்தனை முறைலாம் கிடையாது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கூட சொல்லலாம். கடவுளை வழிபடுறதுக்கு நேரங்காலம்லாம் வேணாம். ஏன் சுக்கிர ஓரை சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிரனுக்கு அதிபதி வந்து மகாலட்சுமி தாய், சுக்கிரனோட அருளோடு சேர்ந்து, ஏன்னா நமக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு பொருள் வேணும், அந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அருள் வேணும், அதுதான் திருவள்ளுவர் கூட சொல்கிறார். அப்படி இருக்கிறப்ப நமக்கு சாதகமான மந்திரம் ரொம்ப 2 வரி மந்திரம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம். அதே போல் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் என்னென்னா, இரவு நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்னா, அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து செம்பருத்தி மலர் ரொம்ப பிடிக்கும். செம்பருத்தி மலர் அவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. செம்பருத்தி மலர் நீங்கள் ஏதோ நான் மேலே சொன்ன தெய்வம், அவங்க சரஸ்வதியாக இருந்தாலும் சரி, பராசக்தியாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, செம்பருத்தி பூ வச்சு வழிபட்டிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் போட்ட பால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பன்னீர் ரொம்ப பிடிக்கும். இந்த 3 எளிமையான பொருளில் நீங்கள் ஏதோ ஒரு பதார்த்தம், இப்போ நான் சொல்கிறது பூவை வந்து வச்சு வழிபடலாம், கொஞ்சம் ஏலக்காய் நல்லா இதாக போட்டு பால் வச்சு வழிபடலாம், பன்னீரால் பொட்டை வந்து நம்ம சந்தன பொட்டை குழச்சி வைக்கிறோம் இல்லையா, மஞ்சள் குழச்சி வைக்கிறோம், அந்த மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு நம்மளோட அன்போட வெளிப்பாடு. இதை செய்கிறதால கூட நம்மளோட பல பிரச்சனைகள் வரும். இது வந்து உண்மையாக இது மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, ஸ்ரீம்ங்கிற மந்திரத்தை பற்றி நீங்கள் வேணும்னா நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸ்ரீம்ங்கிற மந்திரத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இன்னொரு அனுபவத்தை சொல்லலாம். இந்த வீடியோவே ஏற்கனவே டைம் ஆகிடுச்சு. இன்னும் எனக்கு இன்னொரு முக்கியமான இன்னொரு வேலை இருக்குது. நான் இன்னொரு நாள் இந்த மந்திரத்தால் நடந்த ஒரு சகோதரிக்கு நடந்த ஒரு பெரிய அனுபவம், அதுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஆகும் சொல்கிறதுக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். அன்னையோட கருணை பார்வை உங்கள் மேலே நிச்சயமாக விழும். நான் இதை விடாமல் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் பார்க்குறவங்களாம் சொல்கிறேன். நம்பிக்கை இருந்தால் சொல்லுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர்.